Hi friends, welcome to Ammani natural vlog. இந்த vlogல இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சகோதரி வந்து செட்டிநாடு அம்மணி சேனலில் ஒரு கமெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, அக்கா நீங்கள் YouTube சேனலில் என்னென்ன ரூல்ஸ் இருக்குது அதை பற்றி ஒரு பதிவு கொடுங்கக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நான் இனிமேல் வந்து இந்த மாதிரி கொஸ்டினுக்கு எல்லாமே நம்ம செட்டிநாடு நேச்சுரல் vlog சேனல்லே நான் வந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து இந்த சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ செட்டிநாடு அம்மணி சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 1,13,000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. அது ஒரு ஆன்மீக சேனல் மாதிரி. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த சேனல். நிறைய பூஜை வீடியோஸ், நிறைய vlog எல்லாமே அந்த சேனலில் கொடுத்துட்ருக்கேன். கிட்டத்தட்ட 6 வயசுலேருந்து 85 வயசு வரைக்கும் எனக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு அச்சீவ் பண்ண ஒரு சந்தோஷம் வந்து எனக்கு எப்போதும் இருந்துகிட்டே இருக்குது. அதனாலே எனக்கு ஒரு மோட்டிவாக இருக்குது. நான் இன்னும் வந்து நல்லா வீடியோஸ் கொடுக்கணும் கொடுக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்கேன். கண்டிப்பாக தொடர்ந்து நான் வந்து வீடியோஸ் கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் கேட்குற எல்லா வீடியோஸும் நம்ம சேனலில் தொடர்ந்து வரும். அந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரியே இந்த சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்ம வந்து நீங்கள் கேட்ட கொஸ்டினுக்கு போகலாம். இப்போது YouTubeல ரூல்ஸ் என்ன அப்படின்னா, நம்ம YouTube சேனல் எப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா, ஒரு கூகுள் ஐடி இருந்தால் போதும். நம்ம வந்து பாஸ்வேர்டு போட்டு நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். ஆரம்பித்து முடித்த உடனே பார்த்தீங்கன்னா, எப்போதுமே நம்ம ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதோட பாஸ்வேர்டு மறக்கக்கூடாது. ஒரு டைரியில் எழுதி வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா அது வரைக்கும் நம்மளுக்கு அந்த பாஸ்வேர்டு தேவைப்படாது. ஆனால் மானிட்டேஷனுக்கு நம்ம சேனல் அப்ளை ஆயிடுச்சு அப்படின்னா பாஸ்வேர்டு போட்டால் தான் நம்ம அப்ளை பண்ண முடியும். அதனால் ஒரு டைரியில் எத்தனை சேனல் நீங்கள் ஆரம்பித்தாலும் அத்தனை சேனலுக்குடைய பாஸ்வேர்டு எழுதி வச்சுக்கோங்க. அதுபோல் ஒரு சேனல் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா நல்ல யூனிக்காக ஒரு நேம் வைங்க. அதே மாதிரி லோகோவுமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல அழகான லோகோ வைங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ அது மாதிரி லோகோ வைங்க, சூப்பராக இருக்கும். இப்போ நம்மளுடைய செட்டிநாடு அம்மணி சேனல் லோகோலாம் வந்து நிறைய பேர் அப்போ அந்த சேனல் வந்த புதுசில் எப்படி இந்த லோகோ வச்சிங்க அப்படின்னா அத்தனை பேர் கமெண்ட்ஸில் கேட்டாங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அந்த லோகோ. பார்த்து பார்த்து நான் வந்து வச்சேன் அந்த சேனலுக்கு லோகோ. அதே போல் இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு நேச்சுரல் விலாக்னால ஒரு நேச்சுரல் லோகோ தான் வச்சுருக்கேன். அதே போல் நம்மளுடைய அம்மணி கோலம், அம்மணி ரங்கோலி, அதாவது கோல சேனல் ஒன்று வச்சுருக்கேன் இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய முகத்தை தான் நான் அதில் லோகோவாக வச்சுக்கிறேன். அப்படி லோகோ கூட நிறைய ஆப் இருக்குது. ஃப்ரீ ஆப்பில் போயிட்டு அந்த லோகோ எடுத்துக்கோங்க, எடுத்து அழகாக வச்சுக்கோங்க. இல்லை அப்படின்னா நம்ம எடுக்கக்கூடிய ஃபோட்டோஸ் எது வேணாலும் எடுக்கலாம். இன்னொன்று, கூகுளில் போயிட்டு நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அதுக்குமே காப்பிரைட் ஸ்ட்ரைக்கெல்லாம் கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. நிறைய ரூல்ஸ் இருக்குது. ஒரு YouTube சேனல் ஆரம்பிக்கிறேங்கிறது இப்போ நம்ம ஒரு வீடியோ எடுத்துட்டோம், அதை அப்லோட் பண்ணால் மட்டும் போதும் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதுக்கு நிறைய ரூல்ஸ் வந்துருச்சு. அதுவும் இப்போல்லாம் நிறைய ஸ்ட்ரிக்டாக கொண்டு வர்றாங்க YouTube சேனல். முதல்ல வந்து அந்த youtube வந்த புதுசில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணால் போதும், அது வந்து மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக இருந்தது. அந்த கொரோனா டயத்துலலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து மொபைலும் கையுமா தான் இருந்தோம், வீட்டுக்குள்ளே இருந்தோம். அப்படிங்கிறப்போ ரொம்ப ரீச் ஆச்சு மக்களுக்கு, சீக்கிரம் வந்து அவங்க ரீச் ஆகி வெளியில் தெரிய ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போ ஒரு புது சேனல் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா இப்போ நிறைய வந்து இஷ்யூ வர ஆரம்பிக்குது. அதனாலே நிறைய ரூல்ஸ் கொண்டு வர்றாங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு அப்டேட் கொடுக்குறாங்க. அதனால அதெல்லாம் பார்த்து தான் நம்ம வந்து கரெக்டாக ரன் பண்ணிகிட்டே போகணும். இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்லேயே பார்த்தீங்கன்னா youtube சேனலுக்குன்னு டிப்ஸ் கொடுக்குறவங்க என்னென்ன அப்டேட் வருது அப்படிங்கிறத சொல்கிறதுக்கெல்லாம் வந்து சேனல் நிறைய இருக்குது. நீங்கள் YouTubeல சர்ச் பண்ணாவே தெரியும். youtubetips Tamil அப்படின்னு போட்டிங்கனாவே வந்து நிறைய சேனல் வரும். உங்களுக்கு யார் பேசுகிறது பிடிக்குது, யார் பேசுகிறது புரியுதோ அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அவங்க ஏதாவது ஒரு வீடியோஸ் கொடுக்குறாங்க, ஏதாவது ஒரு அப்டேட் வருது அப்படின்னா கூட நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், அதை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இப்படி தான் நான் தெரிஞ்சிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இதில் உள்ள வந்து ரூல்ஸ் அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு சேனல் ஆரம்பித்து ரன் பண்ணிகிட்டு இருக்கும்போது நானுமே எதை பார்த்தாலும், ஒரு குருவியாக இருந்தாலும், ஒரு சேவல் நடந்து போனாலும், ஒரு மயில் நின்னாலும், ஒரு ஆடு கட்டி இருந்தாலும், இப்படியெல்லாம் வந்து பார்த்து பார்த்து சும்மா எதாவது வேணால் எடுத்து போடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நானும் ஃபஸ்ட்டு போட்டுட்டு இருந்தேன். காரணம் என்னென்னா, இது இப்படி நம்மளுக்கு வியூஸ் போகாதா, இதை யாரும் பார்க்க மாட்டாங்களா அப்படின்னு. ஃபஸ்ட்டு youtube சேனல் ஆரம்பிக்கிறவங்களுக்கு நிறைய கஷ்டம், நிறைய ஸ்ட்ரகிள் இருக்க தான் செய்யும். அதெல்லாம் தாண்டி நம்ம வந்து ரொம்ப பொறுமையாக ரன் பண்ணணும் சேனல். அப்படி வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா சமையல் சேனல் ஆரம்பித்தேன். எனக்கு சமையல் ஓரளவுக்கு நான் நல்லா செய்வேன். அதனால Chettinad style and Kongu style. இப்போ கொங்கு நாட்டில் இருக்கிறோம், நம்ம பிறந்தது செட்டிநாடு அப்படிங்கிறப்போ ரெண்டு நாட்டோட சமையலுமே நம்ம சேனலில் ஃபஸ்ட்டு நான் வந்து செட்டிநாடு அம்மணி சேனல் வந்து சமையல் சேனலாக தான் ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அது வந்து அந்த சமையல் சேனலுங்கிறது கோடிக்கணக்கில் சேனல் இருக்குது. கிட்டத்தட்ட இந்த கொரோனா டயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கொரோனா வந்ததில்லை, அப்போல்லாம் நான் சேனல் ஆரம்பிக்கல. இப்போ தான் ஒரு 3 வருஷம் ஆச்சு சேனல் ஆரம்பித்து. அப்படிங்கிறப்போ அந்த டயத்தில், அந்த கொரோனா டயத்தில் ஏகப்பட்ட சேனல் வந்து ஓப்பன் ஆச்சு அப்படின்னாங்க. அதில் முக்கால்வாசி சமையல் சேனல். அப்படிங்கிறப்போ சமையல் போடுறோம் அப்படின்னா யாரும் அவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் எடுத்து பார்க்கறதில்ல. அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, ஒரே ஒரு நாள் நான் எப்போதும் சாமி கும்பிட்டுட்டு இருப்பேன், அந்த வீடியோவை எடுத்து ஒரு நாள் வந்து போட்டு விட்டேன். அதுதான் பார்த்தீங்கன்னா என்னோட சேனலை வந்து வெளியில் கொண்டு போய் ரெக்கமெண்ட் பண்ண ஆரம்பிச்சுது. youtube பண்ண ஆரம்பித்த உடனே பார்த்தீங்கன்னா நிறைய வியூஸ் வந்தாங்க. அந்த ஒரு வீடியோவுக்கே பார்த்தீங்கன்னா 4.5 லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. சப்ஸ்கிரைபரும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து மட மடன்னு ஏற ஆரம்பிச்சிருச்சு. மானிட்டேஷனுக்கு நம்ம சேனல் வந்து அப்ளை ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் இருக்கும் ஃபுல்லாக வந்து சமையல் தான் நான் போட்டுட்டு இருந்தேன். அதனால எனக்கு வந்து அவ்வளோவா வந்து ரீச் கிடைக்கல. அதுக்கப்புறம் வந்து ஆனால் நான் வந்து மனசு வந்து சோர்ந்து போகலை. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் வந்து கொஞ்சம் பர்சனல் வேலை இருந்ததுனால வீடு கட்ட ஆரம்பித்தோம். அதனால அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டேன். என்னால் வீடியோ போட முடியல, எதையும் வந்து கொடுக்க முடியல, வீடியோ எடுக்க முடியல. அப்படிங்கிறப்போ அதுலேயே ஃபுல்லாக வந்து இருந்ததுனால என்னால் வந்து வீடியோ கொடுக்க முடியல. அதனால அப்படியே அந்த ஒரு வருஷம் ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் மறுபடியும் ரன் பண்ணேன். மறுபடியும் அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வீட்டு வேலைகள் செய்கிறது இதெல்லாமே எடுத்து போட்டுட்டு இருந்தேன். அப்புறம் சரி, மக்கள் எதை விரும்புகிறாங்க அப்படிங்கிறத நம்ம ஒரு வீடியோ போடுறோம் அப்படின்னா நம்மளுடைய வீடியோஸ் வந்து எந்த வீடியோ நிறைய பார்த்துருக்காங்க, நிறைய வியூஸ் போயிருக்குது, நிறைய வாட்ச் ஹவர்ஸ் வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஓகே, மக்கள் இதை விரும்புகிறாங்க அப்படின்னு நாமளே வந்து அந்த நோக்கி நம்ம வந்து போக ஆரம்பிக்கணும். இப்போ ஒரு ஆன்மீக ஒரு சமையல் கொடுக்குறோம் அப்படின்னா சமையல் நல்லா பிடிச்சிருக்குது, இவங்க சொல்றது ஈஸியாக இருக்குது அப்படின்னா சில பேருக்கு வந்து சமையல் வந்து ரீச் ஆகும், சில பேருக்கு அவ்வளோவா ரீச் ஆகுது. அப்போ ஒரு vlog கொடுக்குறீங்க அப்படின்னா vlog கொடுத்து நல்லா ரீச் ஆச்சு அப்படின்னா நீங்கள் vlog-ஏ கொடுங்க. அப்படி எது உங்களுக்கு வியூஸ் அதிகமாக போகுதோ அதை வந்து பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு நீங்கள் அதை நோக்கி போயிட்டே இருங்க, கண்டிப்பாக ரீச் பண்ண முடியும். இதில் உள்ள ரூல்ஸ் என்ன அப்படின்னா, நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து அந்த சேனல் ஆரம்பித்த புதுசில் ஒரு 1.5 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடு கட்டி இருந்தது. அதுக்கு அழகாக வந்து பொங்கல் டயத்தில் நல்லா குங்குமமெல்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டு கட்டி வச்சுருந்தாங்க. அழகாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வீடியோவாக கொடுத்துருந்தேன். ஒரு நிமிஷம் வீடியோ கொடுத்துருந்தேன். அது பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸாக இல்லை, வீடியோவாகவே கொடுத்துருந்தேன். ஏன்னா அப்படியாவது நம்மளுக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறும் அப்படிங்கிறக்காக கொடுத்துருந்தேன். அது பார்த்தீங்கன்னா அப்போல்லாம் வந்து எதுவுமே தெரியல. மானிட்டேஷனுக்கு அப்ளை ஆனதுக்கு அப்புறம் எப்போதுமே ஒரு ரூல்ஸ் நான் அதை அடுத்து சொல்கிறேன். இது வந்து கம்யூனிட்டி ஸ்ட்ரைக்கு வார்னிங் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க. எனக்கு வந்து வார்ன் பண்ணியிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அது என்ன ரீசன்னே இல்லை, நம்ம அந்த ஆட்டை சித்திரவதை பண்ணலை, எதுவுமே செய்யலை, சும்மா கட்டி மட்டும்தான் இருந்தது. அதை எடுத்து அப்படியே வீடியோவாக கொடுத்துருந்தேன். அதுதான் அதுக்கே எனக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தாங்க, வார்ன் பண்ணி ஸ்ட்ரைக் கொடுத்துருந்தாங்க. அதனால அந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் வந்து யூடியூப்பில் கொடுக்காதீங்க. அதுபோல் ஒருத்தரை வந்து அடிக்கிறது, வன்முறைகளில் வந்து தூண்டுறது, அப்புறம் இந்த ரத்தத்தை காட்டுறது. இப்போ கோழியெல்லாம் இருக்கிறாங்க, ஆடெல்லாம் வெட்டுறாங்க அப்படின்னா அதோட ரத்தம் வெட்டுறது எதையுமே காட்டக்கூடாது. இதுக்கெல்லாம் ஸ்ட்ரைக் வந்துடும் சேனலுக்கு. குழந்தைங்களை வந்து நம்ம அடிக்கிறது, மிரட்டுறது, குழந்தைங்களை வந்து வீடியோவில் காட்டுறது அதெல்லாம் செய்யக்கூடாது. இப்போ இந்த குழந்தைங்களை வீடியோவில் காட்டியெல்லாம் வந்து சேனல் கொடுக்குறாங்களே அப்படின்னா அதுக்கு கீழே ஒரு 18 வயசு கண்டென்ட் அப்படின்னு சொல்லி கீழே இருக்கும். நம்ம வீடியோ அப்லோட் பண்ணும்போதே இருக்கும் ஒய்டி ஸ்டூடியோவில். அதை வந்து நம்ம டச் பண்ணால் போதும், கிளிக் பண்ணிடணும். அப்படி நம்ம வந்து வீடியோ கொடுக்கலாம். ஆனால் வந்து நாம் வந்து பெரியவங்களாக இருந்துட்டு குழந்தைங்களை அடிக்கிறதோ பண்ணுறதோ அவங்கள காட்டுறதோ வந்து இருக்கக்கூடாது. அது எப்போ வேணாலும் அதுக்கு வந்து ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க, வார்ன் பண்ணுவாங்க. இதெல்லாமே நிறைய ரூல்ஸ் இருக்குது. இதெல்லாம் வந்து ஃபாலோ பண்ணணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொருத்தவங்களுடைய கண்டென்ட்டை வந்து நாம் எடுத்து போடக்கூடாது. இப்போ என்னோடய வீடியோஸில் ஒரு கிளிப்பிங் நீங்கள் எடுத்து போடுறீங்க, இல்லை நான் முன்னாடி வைக்கக்கூடிய தம்ப்லைன் இருக்குது இல்லையா, அதை எடுத்து ஒருத்த போடுறீங்க அப்படின்னா அப்போக்கி உங்களுக்கு எதுவுமே தெரியாது, வியூஸ் நல்லா போயிட்டே தான் இருக்கும். ஆனால் ஏதாவது ஒரு கட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. இப்படியெல்லாம் நிறைய ரூல்ஸ் இருக்குது. இதெல்லாம் நான் அனுபவிச்சிருக்கிறேன். இப்போ இந்த சேனல் Ammani natural vlog இருக்குது இல்லையா, இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 7 லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. ஒரு ராமர் வீடியோ வந்து ஜோக் வீடியோ, எனக்கு ராமர் ரொம்ப பிடிக்கும், அந்த வீடியோ நான் கொடுத்துருந்தேன். அது பார்த்தீங்க அப்படின்னா ரீயூஸ்டு கண்டென்ட் சொல்லிட்டு நான் மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ண உடனே எனக்கு அதில் தான் இந்த 5000 சப்ஸ்கிரைபர் வந்ததே வந்து அந்த வீடியோவுக்கு இந்த 7 லட்சம் பேர் பார்த்துருந்தாங்க. அந்த வீடியோ அவ்வளோ சீக்கிரம் ரீச் ஆச்சு. ஒரு மந்த்லேயே பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைபர் வந்து படப்படன்னு ஏற ஆரம்பித்தாங்க, வாட்ச் ஹவர்ஸ் ஏறிடுச்சு. மானிட்டேஷனுக்கு அப்ளை பண்ண உடனே இது ரீயூஸ்டு கண்டென்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்னால் மானிட்டேஷன் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ஃபுல்லாக எல்லா வீடியோஸ் எதெல்லாம் கொடுத்துருந்தோனோ அதை எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ எனக்கு இந்த இதுக்கு 5000 சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க, ஆனால் வாட்ச் ஹவர்ஸ் கிடையாது. அதுக்காக நான் வாட்ச் ஹவர்ஸுக்காக நான் வந்து ஓடணும். இனிமேல் வந்து என்னோடய ஓன் கண்டென்ட் மட்டும்தான் போடணும், எந்த ஒரு கண்டென்ட்டும் எடுத்து போடக்கூடாது. இப்போ நிறைய பேர் போட்ட வீடியோவே திருப்பி போடுறாங்களே அப்படின்னா அவங்க வந்து எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவங்க வந்து பொழுதுபோக்குக்காக கூட ஒரு சேனலை வந்து அவங்க நடத்தலாம், மானிட்டேஷன் தேவையில்லை, சும்மா வந்தால் வருது வரலைன்னா போகுது அப்படின்னு நினச்சி கூட சில பேர் வந்து சேனல் வந்து ரன் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம ஒரு ப்ரொஃபஷ்னலாக ரன் பண்ணுறோம், நம்மளுக்கு இது ஒரு தொழில், இதுலேருந்து நம்ம ஒரு வருமானம் எடுக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிறோம், ஏதாவது ஒரு விஷயங்களை நம்ம செய்யலாம், வீட்டுக்குள்ளே இருந்தே நம்ம சம்பாதிக்கலாம் அப்படின்னா வந்து கரெக்டாக பண்ணுங்க. யாரோட கண்டென்ட்டும் எடுத்து போடாதீங்க, யாரோட வீடியோஸையும் கிளிப் பண்ணி போடாதீங்க, யாரோட தம்ப்லைனையும் எடுத்து வைக்காதீங்க. ஏன்னா அவங்க ஓன் வீடியோ போட்டவங்க வந்து காப்பி ரைட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. காப்பி ரைட் வந்துட்டாவே அந்த அவங்க வந்து இது என்னோட வீடியோஸோடைய கிளிப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு காப்பிரைட் ஸ்ட்ரைக் அடித்தாங்க அப்படின்னா சேனல் வந்து போயிடும். 3 ஸ்ட்ரைக் அடிப்பாங்க. ஒரு ஸ்ட்ரைக்லேயே நம்ம வந்து கரெக்டாக வந்து கொண்டு வந்துடணும். 3 ஸ்ட்ரைக்கு இருந்தது அப்படின்னா சேனல் வந்து யூஸ் பண்ண முடியாமல் போயிடும். அது வந்து அப்படியே வந்து பிளாக் பண்ணிடுவாங்க. அதனால நிறைய ரூல்ஸ் இருக்குது. தேவையில்லாத விஷயங்களை யூடியூப்புக்குள்ளே நம்ம வந்து போடக்கூடாது. தேவையில்லாத கெட்ட வார்த்தைகளாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது இந்த சமுதாயத்துக்கு சீரழிவான ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், அதை எதையுமே எடுத்து நம்ம யூடியூப்பில் அப்லோட் பண்ணக்கூடாது. நம்ம செய்யக்கூடிய வேலை, நம்ம வீட்டில் என்ன செய்கிறோமோ அதை எடுங்க, நீங்களே ஓன் வாய்ஸ் பேசுங்க, வீடியோவை வந்து அப்லோட் பண்ணி விடுங்க. அப்புறம் இதுக்கு மியூசிக் எப்படி கொடுக்கணும், மியூசிக் நம்ம வெளியிலேருந்து கொடுத்தா காப்பிரைட் வருமா வராதா அப்படிங்கிறத பற்றிலாம் நான் அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு உள்ள டவுட் எல்லாத்தையுமே நான் வந்து இந்த சேனலில் நான் வந்து தினமும் அப்லோட் பண்ணுறேன். தொடர்ந்து பாருங்கள். அதே போல் 1 to 2 நான் தினமும் லைவ் வருவேன். எல்லாருமே நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க, நம்ம எல்லாம் ஜாலியாக பேசலாம். எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள் நான் எப்படி ரன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறத பற்றி நான் உங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன். அதே மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க. கண்டிப்பாக நான் அதை பற்றி உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துட்டே இருக்கிறேன். நிறைய இருக்குது ரூல்ஸு. ஒவ்வொன்றும் இப்போ மியூசிக் எப்படி வைக்கிறது, நம்ம வெளியிலேருந்து ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா அதை எப்படி அப்லோட் பண்ணுறது, எல்லாமே நான் வந்து இந்த சேனலை நான் சொல்லித்தரேன். இந்த சேனலை எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா பெண்களும் தனக்கான ஒரு வருமானத்தை உருவாக்கிக்கோங்க. அதை தான் நான் செட்டிநாடு அம்மணி சேனல்லையும் பேசுகிறேன், இங்கேயும் நான் அதை சொல்கிறேன். அதனால பயம் இல்லாமல் ரன் பண்ணுங்க. ஏன்னா இவ்வளோ சொல்கிறாங்களே அப்படின்லாம் யோசிக்காதீங்க. நம்ம வேலையை நாம் ஹானஸ்ட்டாக ரொம்ப தைரியமாக நான் இதுதான் பண்ணுறேன் அப்படிங்கிறத ரொம்ப தைரியமாக கொடுத்தோன்னா நம்ம எதுக்குமே பயப்பட தேவையில்லை. ஓகேவா? அதனால தைரியமாக சேனல் ஆரம்பிங்க. உங்களுடைய டவுட்டை கமெண்ட்ஸில் கேளுங்க. ஓகேவா? Thank you.